வணக்க மக்களே, தற்போது வந்திருக்கக்கூடிய அரசியல் செய்திகள். அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் என் மீது வழக்கு போடப்பட்டுள்ளது, செந்தில் பாலாஜி. நீண்ட நாட்களுக்கு பிறகு செந்தில் பாலாஜி ஏதோ வந்து சொல்ல வராரு. ஸோ என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துடுவோம். சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆஜர்படுத்தப்பட்டார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டம் வழக்கில் அமலாக்கத்துறையால் கடந்த ஜூன் மாதம் கைது செய்யப்பட்டார். அவருடைய காவல் நேற்றுடன் முடிவந்த நிலையில் குற்றச்சாட்டு பதிவு செய்வதற்காக சென்னை முதல்வு அமைவு அமர்வு நீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது தவறு என்று தெரிந்தே பலரிடம் லஞ்சம் பெற்றுள்ளார், இதை ஒப்புக்கொள்கிறார்களா என நீதிபதி கேட்ட கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. ஸோ அதற்கு செந்தில் பாலாஜி அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் என் மீது வழக்கு போடப்பட்டதாக அமலாக்கத்துறை கைப்பற்றிய ஆவணங்கள் என்னுடையது அல்ல, இது என் மீது ஏற்பட்ட வந்து வழக்கு, சாட்சிகள் குறுக்கு விசாரணை செய்ய விரும்புகிறேன் என்று. இதனை கேட்ட நீதிபதி ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி, அதாவது பதினாறாம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி காவல் நீடு நீட்டித்து உத்தரவு வந்து விட்டுருக்காங்க. ஸோ வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறையும் செந்தில் பாலாஜிக்கு டேட்டு தான் வந்து கொடுத்துருக்காங்களா வழியா அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. செந்தில் பாலாஜி இன்னும் பலர் வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, ஸோ வெளியே வந்தும் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அவர் உள்ளே இருக்கட்டும் அப்படின்னு ஒரு சிலர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி அவரோட வெயிட் என்ன அப்படின்றது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏன்னா எல்லா கட்சியிலுமே அவர் இருந்திருக்காரு. ஸோ இப்போ வந்து மட்டும் என்ன பண்ண போகிறார் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்குது. இதுக்கான திமுக வந்து எந்த ஒரு அவர் வெளியே எடுக்கிறதுக்கான ஒரு எந்த ஒரு ஏற்பாடுமே பண்ணலை அப்படின்றதையும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். செந்தில் பாலாஜி வந்தால் யூஸ் இருக்கா இல்லையா? யூஸ் இல்லை அப்படின்றவங்களாம் மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.